ஸ்ரீராம ஜெயம் ராமகாவியம் ராமாயணம். தெய்வ திரு திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள். ராமரின் துயர். ராமபிரான் ரிஷ்யமூக பர்வதத்தில் துன்பக் கடலில் மூழ்கியிருந்தார். சுக்ரீவன் அவரை தேற்றிக் கொண்டிருந்தான். ராமர், சுக்ரீவா, நாம் அனுப்பிய எல்லா வானரங்களும் சீதையைக் காணாமல் திரும்பி வந்துவிட்டன. தென் திசைக்குப் போன அனுமன் முதலியோர்கள் வந்தார்களில்லை. சீதையைக் காணாத வருத்தத்தால் மாண்டு போனார்களோ? இராவணனைச் சந்தித்து அவனிடம் போர் புரிந்து கொண்டிருக்கிறார்களோ? அவன் அவர்களை எங்காவது சிறையில் வைத்து விட்டானோ? சீதையைக் காணாது வெந்து நொந்து உள்ளம் உளைந்து தவம் புரிந்து கொண்டிருக்கிறார்களோ என்றெல்லாம் கூறி வருந்திக் கொண்டிருந்தார். ததிமுகன் அங்கதனால் அடிபட்ட புண்களுடன் சுக்ரீவனை அணுகித் தொழுது நடந்ததை நவின்றான். இதைக் கேட்ட சுக்ரீவன் மகிழ்ந்தான். வானரங்கள் தேவியைக் கண்டு வந்த மகிழ்ச்சியினால் மதுவனத்தை அழித்து இருக்கிறார்கள். ஆதலால் இராம கைங்கரியம் நிறைவேறியிருக்க வேண்டும். ததிமுகனே, அங்கதன் இளவரசன், மதுவனத்துக்கு உரியவன். அவனை நீங்கள் எதிர்க்கலாமா? நீ அங்கு போய் அங்கதனைச் சரணம் அடைவாயாக என்று கூறிவிட்டு ராமபிரானை பார்த்துச் சொல்லுகின்றான். ஐயனே, பிராட்டியைக் கண்ட மகிழ்ச்சியினால் வானரங்கள் மதுவனத்தை அழித்து மகிழ்கின்றார்கள். ஆதலால் தங்கள் வருந்த வேண்டாம் என்று கூறினான். அனுமார் திருவடி தொழுதல். ஆஞ்சநேயர் அந்த நேரத்தில் ராமபிரானிடம் வந்து தேவி இருக்கும் திசை நோக்கி ராமபிரானுக்கு நேரே கால்கள் நீட்டி தென் திசை நோக்கி கைகூப்பி வணங்கினார். இக்குறிப்பை நோக்கி ராமபிரான் சீதாதேவி இலங்கையில் கற்பு நெறியில் நிற்கின்றாள் என்பதை உணர்ந்தார். அனுமார், கண்டனன் கற்பினுக்கு அணிகலத்தைக் கண்டனன். அப்பிராட்டியின் கண்களினால் அவளை கற்பினுக்கு அணிகலன் என்று கண்டு கொண்டேன். தென்கடலில் இலங்கை மாநகரில் அத்தேவி தவமிருக்கக் கண்டேன். ஐயனே, தேவரீருடைய தேவி என்னும் தன்மைக்கும் தசரத ராஜாவுடைய மருகி என்னும் வாய்மைக்கும் ஜனகராஜாவினுடைய மகள் என்னும் தன்மைக்கும் உரியவளாக எம்பிராட்டியை கண்டேன். பொன்னுக்கு பொன்தான் உவமை, தேவிக்கு தேவிதான் உவமை, உமக்கு நீரே உவமை, எனக்கு நானே உவமை என்று எனக்கு தந்தார். ராகவா, உமது ஆதித்தன் குலத்தைத்தான் தவமிருந்து உயர்த்தி உமக்கே உரியதாகச் செய்தாள். புகழ் நிறைந்த தான் பிறந்த ஜனக மாமன்னரின் குலத்தை பெருமைப்படுத்தினாள். தன்னை தனிமை செய்து கொண்டு கொடிய அரக்கர் குலத்தை யமனுக்குத் தந்தாள். தேவகுலத்தை வாழ்வித்தாள். என் குலத்தை எனக்கே தந்தாள். யார் எந்த குரங்கை பார்த்தாலும் அனுமார் போகிறார் என்பது உலக வழக்கு. கோதண்டம் ஏந்திய கோமகனே, கடல் சூழ்ந்த இலங்கையில் நல்ல தவம் செய்கின்ற ஒரு நங்கையை பார்த்தேன் என்று எண்ண வேண்டாம். குடிப்பிறப்பு என்ற குணமும் பொறுமை என்ற குணமும் கற்பு என்ற குணமும் இந்த மூன்று குணங்களும் சேர்ந்து ஒன்றையொன்று பற்றி கொண்டு மகிழ்ச்சியினால் நடம்புரிய கண்டேன்.
இராமனே பரம்பொருள். எம்பெருமானே, தேவியை நீர் பிரிந்திருக்கிறீர் என்று உலகத்தார் எண்ணுகின்றார்கள். அதை அந்தக் கற்புத் தெய்வத்தின் கண்களில் நீர் இருக்கின்றீர். அவர் கருத்திலே இருக்கின்றீர். அம்மங்கையர்க்கரசியின் வாக்கினில் இருக்கின்றீர். மன்மதன் எய்த அம்பினால் துளைத்த புண்ணிலும் இருக்கின்றீர். கடலுக்கு நடுவே இலங்கை என்னும் நகரில் காலை மாலை இன்றி விண்ணளவும் வளர்ந்த பொன்மயமான கற்பகச் சோலைக்குள் தம்பி லட்சுமணர் செய்த தவச்சோலையில் இருக்கின்றாள். தவஞ்செய்த தவமாந்தையில் தூய்மையாக இருக்கின்றாள். பாதகனாகிய இராவணன் தேவியைத் தீண்ட அஞ்சி பர்ணசாலையோடு பேர்த்துக் கொண்டு போய் அசோகவனத்தில் வைத்திருக்கின்றான். பிரம்மதேவர் இராவணனைப் பார்த்து, விருப்பமில்லாத ஒரு கற்புடைய பெண்ணைத் தீண்டுவாயாகில் உன் தலை ஆயிரம் துண்டுகளாக வெடிக்கக் கடவது என்று சாபம் தந்திருக்கின்றார். அதனால் அவன் தீண்டினானில்லை. எம்பெருமானே, சீதாதேவியின் கற்புத் திறத்தால் பெண் குலமே உயர்ந்துவிட்டது. சோகம் நிறைந்த என் அன்னையின் கற்பு நலத்தால் தேவமாதர்களும் சிறப்புற்றார்கள். சிவபெருமானுடைய இடப்பாகத்தில் இருந்த உமாதேவியார் அவருடைய தலைமேல் இருக்கும் சிறப்பைப் பெற்றாள். திருமாலின் மார்பிலே வாழும் லட்சுமி தேவி அத்திருமாலின் ஆயிரம் தலைகளிலும் இருக்கத்தக்கவள் ஆனாள். அடியேன் இலங்கை முழுவதும் நாடி தேடி தேவியைக் காணாமல் வாடி வருந்த அசோகவனத்தில் எம்பிராட்டியை அவளுடைய கண்ணீர்க் கடலில் கண்டேன். அந்த அன்னையை ஆயுதம் தாங்கிய பேய் முகமும் நாய் முகமும் கொண்ட அரக்கிமார்கள் சூழ்ந்து ஒவ்வொரு வினாடியும் துன்புறுத்திக் கொண்டிருந்தார்கள். அந்த நடுநிசியில் பெண்கள் சூழ அசோகவனத்துக்கு இராவணன் வந்தான். வந்தவன் எம்பிராட்டியை இறைஞ்சிக் கெஞ்சித் தொழுது நின்றான். தேவி ஆலகாலம் போல் சீறி வைத்தாள். இராவணன் அஞ்சி அகன்று போனான். நான் ஒரு மந்திரம் சொல்லி அரக்கிமார்களை தூங்குமாறு செய்தேன். யாவரும் தூங்கிய பின் அன்னை உள்ளம் உடைந்து அல்லல் அடைந்து நான் இருந்த அசோக மரத்தின் கிளையில் நார் கொண்ட கொடியைக் கட்டி கழுத்தில் சுருக்கிட்டுக் கொண்டாள். அந்த அபாயமான நேரத்தில் ராமநாமம் சொல்லித் தொழுதேன், அழுதேன். தாங்கள் சொன்ன அடையாளங்களைக் கூறினேன். முடிவில் கணையாழி மோதிரத்தை தந்தேன். கணையாழியைக் கண்டு அன்னைக்கு மூச்சு வந்தது. பெருமகிழ்ச்சி அடைந்தாள். இந்த புனிதமான மோதிரம் பாவிகள் வாழ்கின்ற இலங்கைக்கு வந்ததே என்று எண்ணி கண்களிலிருந்து பெருகிய கண்ணீரால் அபிஷேகம் செய்தாள். அம்மோதிரத்தை சென்னியில் வைத்து கொண்டாள். மார்பில் வைத்து கொண்டாள். அப்பொழுது வந்த விரக வெந்நீயினால் மோதிரம் உருகிவிட்டது.
உள்ளம் குளிர்ந்ததும் உருகிய மோதிரம் இறுகியது. மோதிரம் உருகியதும் இறுகியதும் ஒரு கணத்தில் நிகழ்ந்தது. இரண்டும் கண்டேன். பின்னர் எம்பிராட்டி என்னை நம்பிக் கண்குளிரப் பார்த்து ஆசி கூறினாள். இங்கு நடைபெற்ற நிகழ்ச்சிகளையெல்லாம் விரிவாகக் கூறினேன். எம்பிராட்டி அத்தனையும் கேட்டு மகிழ்ச்சியடைந்தாள். அன்னை என்னைப் பார்த்து, மகனே, இன்னும் ஒரு மாதந்தான் இலங்கையில் இருப்பேன். அதற்கு மேல் உயிரை விட்டு விடுவேன். ஆதலால் ஒரு மாதத்துக்குள் என்னைச் சிறை மீட்க வேண்டும் என்று தேவரீருக்கு அறிவிக்கச் சொன்னாள். மெலிந்து நலிந்து உண்ணாமலும் உறங்காமலும் என் அன்னை தவநிலையில் இருக்கின்றாள் என்று சூடாமணியை எடுத்துக் கொடுத்தார். அந்த சூடாமணி இளம் ஞாயிறைப் போல் ஒளி செய்தது. அங்கதன் முதலாய அனைவரும் ராமபிரானை அழுது தொழுது முடிமேல் கைகூப்பி வணங்கினார்கள். பெருமான் எல்லோருக்கும் அருள் புரிந்தார். சுக்கிரீவன் இனி தாமதிக்கக் கூடாது என்று கருதிச் சேனைத் தலைவனான நீலனுக்குச் சேனைகளுடன் புறப்படுமாறு கட்டளையிட்டான். அனுமாருடைய வேண்டுகோளுக்கு இணங்கி ராமர் ரதத்தில் ஆரோகணித்தார். அங்கதன் வேண்டுகோளுக்கு இணங்கி இளைய பெருமாளும் ஆரோகணித்தார். பன்னிரண்டு பகல் நடந்து தென்கடலை அடைந்தார்கள். யுத்த காண்டம். ராவணன் மந்திர ஆலோசனை. ராமபிரான் தென்கடலை கரையைச் சேர்ந்தார். கடல் அலை வந்து வீசுகின்றது. லட்சுமியாகிய சீதை கடலில் பிறந்தவர். ராமர் ஆகிய திருமால் கடலில் நித்திரை புரிபவர். ஆதலால் ராமருக்குக் கடல் மாமியார் வீடாகும். மாப்பிள்ளை வந்திருக்கிறார் என்று கருதி தென்றல் காற்றாகிய மைத்துனர் அலைகளாகிய பாயைச் சுருட்டி கரையிலே முத்தும் நுரையும் சிந்த உதறிப் பாய் விரிப்பது போல் இருந்தது அந்த காட்சி. ராவணன் விசுவப்பிரம்மனை அழைத்து இலங்கையை முன்னிலும் பல மடங்காக அழகாக உண்டாக்குமாறு கட்டளையிட்டான். அத்தெய்வ தச்சன் பொன்னாலும் நவமணிகளாலும் அரண்மனைகளும் சாலைகளும் சோலைகளும் தாமரை ஓடைகளும் மாமணி மேடைகளும் விளங்க அதி அற்புதமாக உண்டாக்கினான். ராவணன் அதைக் கண்டு மிக்க வெகுமதிகளை தந்து அனுப்பினான். பின் மந்திர ஆலோசனை சபையை அடைந்தான். முனிவர், தேவர், பெண்கள், இளைஞர்கள் முதலியவர்களை வெளியேற்றிவிட்டு தன் கருத்துக்கு உகந்த அமைச்சர் முதலியோர் அருகில் இருக்குமாறு செய்தான். தன் அனுமதியின்றி வண்டுகளும் காற்றும் கூட அங்கு வரக்கூடாதென்று ஆணையிட்டான். அன்பர்களே, ஒரு குரங்கு வந்து அசோக வனத்தையும் அரக்கர் குலத்தையும் அழித்து என் மகனாகிய அட்சகுமாரனை மாய்த்து தேய்த்து இலங்கையை எரியூட்டி திரும்பியும் போய்விட்டது. என் வீணைக் கொடி வெந்து எரிந்தது. பல கோடி வீரர்கள் மாண்டதனால் நிலத்தில் உதிரம் ஊறுகின்றது. நாம் படுக்கும் இடங்கள் எல்லாம் கொதிக்கின்றன. அதனால் உணவும் உறக்கமும் இல்லாது ஒழிந்தன. மனைவிமார்களின் கூந்தல் எரிந்து நாறுகின்றன. எனக்கு இதைவிட வேறு என்ன அவமானம் உண்டு? ஆகவே மேற்கொண்டு நாம் என்ன செய்யலாம் என்று சிந்தித்துச் சொல்லுங்கள்.
என்று இராவணன் கூறினான். துன்முகன், மகாபார்ச்சுவன், பிராசன், சூரிய சத்ரு வேள்விப் பகைவன், தாமிராட்சன் முதலானோர் இராவணனைப் பணிந்து, எலிகளைக் கண்டு புலிகள் அஞ்சுமா? இரு மனிதர்களுக்கு இலைகளையும் மலர்களையும் கோதியுண்ணும் குரங்குகளுக்கும் அஞ்சி ஒரு மந்திர ஆலோசனை கூட்டுவதனால் நமக்கு இதைவிட அவமானம் ஏது? எங்களுக்கு அனுமதி கொடுத்தால் நாங்கள் சென்று மனிதர்களையும் குரங்குகளையும் கொன்று தின்று வருவோம். நாங்கள் ஏழு கடல்களையும் குடிப்போம். மகாமேரு மலையை இடிப்போம். எங்களால் ஆகாத காரியம் ஒன்று உள்ளதோ? இப்பொழுதே போருக்குப் புறப்படுவோம் என்று கூறினார்கள். கும்பகர்ணன் கும்பகர்ணன் எழுந்து அண்ணனை அஞ்சலி செய்து கூறுகின்றான். அண்ணே, நீ ஆயிரம் மறைகளை ஓதினவன். புலத்தியர் மரபில் வந்தவன். குற்றமில்லாத ஒருவன் மனைவியைக் கொண்டு வந்து சிறையில் அடைக்கலாமா? உலகம் உன்னைப் புகழ வேண்டும் என்று எண்ணுகிறாயே, பரதார கமனம் செய்வோரைப் பார் புகழுமா? இகழுமல்லவா? தன்மானம் என்று பேசுகின்றாயே, இராமரும் லட்சுமணரும் இல்லாத நேரத்தில் சந்நியாசி வடிவில் சென்று சீதையைக் கவர்ந்து வந்தனையே, இது மானமுள்ளவர் செய்கின்ற காரியமா? காமவசப்பட்டுக் கலங்குகின்ற நமது வீரம் நன்றாக இருக்கின்றதா? அண்ணே, உன்னுடைய வாழ்க்கை புலி சவாரி போல் முடிந்தது. புலியின் மேல் ஏறிய ஒருவன் புலியை விட்டிறங்கினால் புலி அவனைக் கொல்லும். இறங்காமல் இருப்பினும் ஆபத்து வரும். அதுபோல் சீதையைச் சிறை விட்டுவிட்டால் அச்சத்தால் செய்தோம் என்று உலகம் எண்ணும். போர் செய்து மாண்டால் புகழ் நம்மால் பொருந்தும் என்று கூறினான். இந்திரஜித்து இந்திரஜித்து தந்தையைத் தொழுது சொல்வான். தந்தையே, உமக்குச் சிந்தை ஏன்? அசோகவனம் அழியவில்லை. மூவுலகங்களை ஆளும் உமது கீர்த்தி அழிந்து விட்டது. புழுக்களையும் எறும்புகளையும் எவ்வாறு கொல்லுவது என்று ஒரு வீரன் ஆய்ந்தானாம். அதுபோல் இருக்கிறது நம்முடைய ஆலோசனை. எனக்கு அனுமதி கொடுங்கள். அம்மானுடர்களையும் கூனல் குரங்குகளையும் கொன்று குவிப்பேன். இதில் எள்ளளவும் சந்தேகமில்லை என்று அனற்பொறி பறக்க வீரத்துடன் விளம்பினான். விபீஷணர் விபீஷணர் இந்திரஜித்தை பார்த்து, மகனே, நீ சிறு பிள்ளைத்தனமாக பேசுகின்றாய். அறிவுக்கும் உனக்கும் ஆயிரம் காதம். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்பது பழமொழி. நீ அடங்கியிரு என்று கூறிவிட்டு தம் தய தமையனை பார்த்து அறிவுரை கூறுகின்றார். அன்புள்ள அண்ணா, அடியேனுக்கு தாயும் நீ, தந்தையும் நீ, தமையனும் நீ, குருவும் நீ, நான் வணங்குகின்ற கடவுளும் நீ. இங்குள்ளவர்கள் யாவரும் உன் நலத்தை நினைத்து பேசினாரில்லை. இவர்கள் கூறிய ஆலோசனை கையில்லாதவன் எழுதிய சித்திரத்தை கண்ணில்லாதவன் கண்டு மகிழ்ந்தான் என்பதை ஒக்கும். இந்திரனுக்கும் எய்தாத பெரும் பதவியை நீ இழக்கப் போகின்றாயே என்று கருதி மனம் உருகி உளம் உருகி இந்த அறிவுரையை உனக்கு கூறுகிறேன்.
நான் கூறும் அறவுரை முழுதும் கேட்டபின் நீ கோபிக்கலாம். அண்ணா, ஆதித்தன் கதிரும் காற்றும் நுழையாத இலங்கையில் ஒரு வானரம் நுழையுமா? நுழைந்து எரிக்குமா? இந்த இலங்கையை வானரம் எரிக்கவில்லை. சீதாதேவியின் கற்புக்கனல் எரித்தது. இதுதான் உண்மை. நந்திதேவர் சாபத்தால் குரங்கு இந்நகரத்தை அழித்தது என்று உணர்க. விருப்பமில்லாத வேதவதி என்ற கற்புக்கரசியை நீ களங்கப்படுத்தினாய். அவள் உனக்கு சாபம் தந்து தீயில் விழுந்தாள். அந்த வேதவதியே உன் குலத்தை அழிக்கச் சீதையாகப் பிறந்துள்ளாள். அண்ணா, குரங்குகள் என்று நீ அலட்சியம் செய்கின்றனையே, குரங்காகிய வாலியினால் நீ அடைந்த துன்பங்களுக்கு அளவேது? மானுடர் என்று அலட்சியம் செய்கின்றனையே, மானுடனாகிய கார்த்தவீரியன் உன்னை அடக்கிச் சிறை வைத்தான் என்பதை எண்ணு. அன்றியும் கார்த்தவீரியனை வதைத்த பரசுராமனை ராமர் வென்றார் என்பதை மறக்கலாமா? ராமரைப் பகைப்பது நன்றன்று. சீதையைச் சிறைவிட்டு உய்வு பெறுக என்று அன்புடனும் பாசத்துடனும் ராவணன் மேலுள்ள நேசத்துடனும் கூறினான். ராவணன் தோள் குலுங்க நகைத்தான். விபீஷணா, எதிர்த்தவர் வலிமையில் பாதியில் உனக்கு எய்தும் என்று சிவன் தந்த வரத்தால் வாலி என்னை வென்றான். நான் வெள்ளிமலையை அள்ளி எடுத்தவன். திசைக் களிறுகளை வென்றவன். பழுதுபட்ட வில்லை முறித்து ஓட்டை மரங்களைத் துளைத்து கூனியால் அரசிழந்து என் சூழ்ச்சியால் மனைவியைப் பிரிந்து உயிர் தாங்கி உழலும் ஒரு சிறிய மனிதனைப் பரம்பொருள் என்று உன்னைத் தவிர யார் மதிப்பர்? நந்தி சாபம் என்று நவின்றனையே, தேவர்களும் முனிவர்களும் எனக்கு இட்ட சாபங்களெல்லாம் பலித்தனவா? இரும்புண்ட நீர் திரும்புமா? உயிரை விட்டாலும் விடுவேன், சீதையை விடமாட்டேன் என்று சீறினான்.